இந்த 4 நாட்களாக வந்து ஊடகங்களுடைய பெரு ஊடகங்களுடைய மறைப்பு ஒன்று ஓடிட்டு இருந்தது, மௌனம் ஓடிட்டு இருந்தது.
மௌனம்
இப்போ உடைந்து இப்போ வந்து இப்போ வெகு மக்கள்கிட்ட வந்து வீடியோக்கள் வெளியாக ஆரம்பிச்சிருக்கு.
விஜய் இதை வந்து ஒரு வாடிக்கையா வச்சிருக்காரு. அவர் மேல ஐடி ரைடு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் விடுது அப்படின்னா நீ ஒன்று ஃபேஸ் பண்ணும். இப்போ மற்ற கட்சியா இருந்தால் கோர்ட்டுக்கு போகுது இல்லை. அவர் எடுத்த அஸ்திரம் என்ன தெரியுமா? எல்லா தொண்டர்களையும் நெய்வேலிக்கு வர வச்சு செல்ஃபி எடுத்தார்.
செல்ஃபி எடுத்து.
கூட்டத்தை காமிச்சு நீ வந்து பார்கெயின் பண்ற, மிரட்டுற, அது உன்னோட இதா இருக்கு. அதுக்காக நீ என்ன பண்ற, பெரம்பலூர்ல வந்து லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாடுற. எந்த லீடராவது இது வரையும் பண்ணியிருக்காங்களா? விஜயை விட விஜயோட தொண்டர்கள்ன்ற பேர்ல இருக்காங்கல்ல, அவங்கள பார்க்கணும் எனக்கு வந்து பயமா இருக்கு. ஒரு அம்மா அழுது வீடியோ போடுது, உன் புள்ள போனா போட்டோம், விஜய் விஜய் ஒரு விஜய் தானே இருக்காங்கன்னு கேட்குற கேள்வியெல்லாம் உண்மையிலேயே நம்மெல்லாம் ரொம்ப பெருமையா நினைச்சிட்டு இருக்கோம்ல. நம்ம வந்து வடக்குல இருக்கவங்கள விட நம்ம வந்து கொஞ்சம் அறிவார்ந்த சமூகம்னு, அதுலேருந்து நம்ம பின்வாங்கணும்னு தான் எனக்கு தோணுது.